Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பொரி உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பொரியை வந்து இந்த மாதிரி உருண்டையாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 100 கிராம் அளவு வந்து பொரியை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பொரியை வந்து நம்ம அப்படியே வெல்லம் காய்ச்சி உருண்டையாக தான் பண்ணி சாப்பிட்ருக்கோம். நான் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். இந்த மாதிரி 100 கிராம் பொரியை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் வந்து நல்ல ஒரு நைஸாக பவுட்ரு ஆக்கி கொண்டு வந்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம வாசத்துக்கு வந்து ஒரு 4 ஏலக்காவை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பொரியோடு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நைஸாக பொடிச்சு கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா நைஸாக பவுட்ரு ஆக்கி இந்த பொரியை கொண்டு வந்துக்கலாம். இப்போ 100 கிராம் வந்து நான் பொரி எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் அளவு வந்து நாட்டு சர்க்கரையை நீங்கள் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துக்கலான்னு எடுத்துக்கலாம். வெல்லம் எடுக்கும்போது அதை காய்ச்சி வடிகட்டிக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறதுனால நான் அப்படியே கடாயில் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வெல்லம் நல்லாயிருக்கும், நாட்டு சர்க்கரை நல்லாயிருக்கும். நான் நாட்டு சர்க்கரை எடுத்து இது ஒரு பக்கம் கொதிக்க விட்டுருக்கேன். இதுக்கிடையில் வந்து நம்ம இதில் வந்து நட்ஸு வந்து கொஞ்சம் சேர்க்க போகிறோங்க. நான் என்ன நட்ஸ்னால் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே போதுங்க. ஒரு சில் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோட தோல் உரித்து ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை, ஒரு கைப்பிடி அளவு பொரிகடலைங்க. இந்த மூணையும் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் வந்து நாம் ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மூணையுமே இதில் வந்து நம்ம போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பொரி உருண்டை செய்யும்போது இந்த மூணையுமே நம்ம சேர்த்தோம்னா டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது பொன்னிறமாக நல்லா ஃப்ரை பண்ணி வந்துருச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுருப்போம். இப்போ நம்ம இந்த கடாயில் வச்ச நாட்டு சக்கரை வந்து நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இந்த கொதித்து வரும்போது நம்ம பொடிச்ச பொரியை வந்து இந்த தூளை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துருங்க. இப்போ இந்த வர ஸ்டேஜில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை இதோட சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
கைவிடாமல் இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வந்துருங்க. இந்த பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அந்த தேங்காய், பொரிகடலை, நிலக்கடலையை இதோட சேர்த்துக்கிருவோம். நெய்யில் வறுத்ததுங்க, இதோட சேர்த்துக்கிருவோம். அந்த நெய் ஸ்மெல்லோட வாசனையோடு இந்த ஸ்வீட் வந்து நல்லா செம சூப்பராக நல்லா இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். பொரியை வந்து நம்ம டைரெக்டாக சாப்பிடாம இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இறக்கும்போது இன்னும் 2 டீஸ்பூன் நெய்யை ஊற்றி நல்லா திரும்பவும் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வரவுமே நல்லா கிளறிட்டு நீங்கள் இதை ஆற வச்சுக்கோங்க. இதை நம்ம ஆற வச்ச பின்னாடி அப்படியே சாப்பிடனாலும் கூட சாப்பிடலாம். நான் வந்து இது உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேங்க. இந்த உருண்டையை வச்சு பிடிச்சி கொடுக்கும்போது நம்ம விரும்பி எடுத்து எப்போனாலும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆறுனவுமே நான் உருண்டை பிடிச்சிட்டேன். உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா நம்ம நினச்ச நேரத்தில் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பொரியை வந்து நம்ம கிடைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இதில் நம்ம சாப்பிடும்போது தேங்காய், நிலக்கடலை, பொரிகடலை நம்ம கடித்து அப்போ அங்கங்கே கடிபடும் போது நல்லாயிருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.